அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தேர்தல் களமும் சரி, தமிழகத்தினுடைய அரசியல் களமும் சரி, சூடுபிடிக்கக்கூடிய தருணம் என்பது உருவாகி இருக்கிறது. இந்த விடயம் இப்படியே முடிந்து போய்விடும் என்று எல்லோர் மத்தியிலும் எண்ணிய ஒரு விடயம் என்பது இன்று காட்டு தீயாய் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. அந்த விடயம் தான் வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு. ஒரு பக்கம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜூலை மாதம், அதாவது இந்த மாதம் 25ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த தினத்தில், அகவை தினத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் நடைபயணத்தை தொடங்க இருக்கக்கூடிய தருணத்திற்கு முன்பாகவே 20ஆம் தேதி, அதாவது நாளை மறுதினம், வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டினை தமிழகத்தினுடைய அரசு 1200 நாட்கள் கடந்தும் கொடுக்காததை கண்டித்து மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை அறிவித்து விழுப்புரத்தில் அதற்கான பணி நடந்துகிட்டு இருக்குது. மற்றொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அரசியல் நடைபயணத்தை தொடங்கி இருக்கிறார். அவர் போகக்கூடிய எல்லா இடத்துலையுமே அவர்கிட்ட கேட்கக்கூடியது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு. எப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போராட்டம் அறிவித்தாரோ அப்பவே மக்கள் மத்தியில இந்த குரல் எழ தொடங்கிடுச்சு. இதெல்லாம் திமுகவுக்கு பெரும் இடியா அமைஞ்சிருக்குது. திமுகவினுடைய வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் போயிட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட முறையிட்டு இருக்கிறாங்களாம். எம்ஆர்கே வந்து பேசியிருக்கிறாரு, சபா ராஜேந்திரன் பேசியிருக்கிறாரு, அடுத்தது எஸ் எஸ் சிவசங்கர் பேசியிருக்கிறாரு. என்னன்னா, இந்த மாதிரி பழனிசாமி அவர்கள் போற இடத்துலலாம் இடஒதுக்கீடு எங்க ஆளுங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் வேற 20ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு, இந்த தருணத்தில் நீங்க எதுவுமே பேசாம இருந்தீங்கன்னா நாளைக்கு நாம எப்படி போய் ஓட்டு கேட்க முடியும்? நாம வந்து இன்னைக்கும் தரவெடுப்போம் தரவெடுப்போம்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாத்திட்டு இருக்கிறோம். நாளைக்கு தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் தரவு எடுக்காம எதுக்கு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னு சொல்லிட்டு நம்மளை கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு மொழி விழி எல்லாம் பிதுங்கி போயிருக்கிறாங்களாம். அதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மூமெண்ட்னு ஒன்று சொல்லுவாங்களா, அந்த இயக்கம் அப்படிங்கிறது தரமா வச்சு செஞ்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போ அந்த பயணத்தை தொடங்குவாரு, அதுக்கப்புறம் திமுக எப்படி இதை சமாளிக்கும், அதுக்கு முன்னாடி நாம எப்படி வந்து இந்த இடஒதுக்கீடு எனக்கூடிய வேட்கையை பற்றி எரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பற்றி எரிய வைக்கிறது இங்கே இருக்கக்கூடிய பித்துக்குழி பாதி பேர் வேற மாதிரி நினச்சிப்பான். ஒரு உணர்வு, ஒரு உணர்ச்சி, ஒரு எழுச்சி, ஒரு ஆற்றல், இதை அப்படியும் சொல்லலாம். அதை புரிஞ்சுக்கணும். தற்கொலை மாரி கீழே வந்து வெங்காயம் மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. கோவம் வருது. ஒரு உணர்வை கேட்குறோம், எங்களுக்கு கிடைக்காத ஒரு நீதியை கேட்குறோம், ஆண்ட பரம்பரைக்கு எதுக்குடா இட ஒதுக்கீடுன்னு வந்து கேட்குறான். அப்புறம் என்ன வெங்காயத்திங்கெல்லாம் அரசியல் பெரிய இந்த பரம்பரையா பிறந்துட்டான் தமிழ்நாட்டில்? நாங்கள் என்ன அரசியல் ஆட்சி முறையாக நடக்குது, அரசாட்சி முறையாக நடக்குது? கோட்டை கைப்பற்றி போய் நாங்கள் மேலே ஏறி உட்காந்துக்கிறதுக்கு மன்னராட்சி முறையாக நடக்குது? இல்லை.
ஜனநாயகத்தின் ரீதியாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அரசியல் ஆட்சி தானே நடக்குது. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நன்கு இப்போது இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் புரிந்திருக்கிறார்கள், தெளிந்தும் இருக்கிறார்கள், அறிந்தும் இருக்கிறார்கள் இடஒதுக்கீட்டினுடைய தேவையை. அதை வந்து இப்போ திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கரெக்டான நேரத்தில் தொடக்க புள்ளியை வச்சதன் விளைவாக திமுகவை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே நமக்கு வந்து ஓட் பேங்க் அப்படின்னாக்கா அது வன்னியர்கள் தான் பெருமளவில். அடுத்தது பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய வாக்கு எப்படி போகுன்றது அதை அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வட மாவட்டத்தில் வன்னியர்கள் மத்தியில் பெருமளவில் ஆதரவு எழ தொடங்கி இருக்கிறது. ஆல்ரெடி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது. நீங்க 8 மாசமா, 12 மாசமா, 16 மாசமா, 24 மாசமா, 4 வருஷமா ஆட்சி முடிய போற தருணம் வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுப்போம் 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 கொடுப்போம்னு சொல்லிட்டு காலதாமதம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. நாளைக்கு நாங்கள் போயிட்டு எப்படி ஓட்டு கேட்கறது? ஓட்டு கேட்க போனால் என் ஜாதிக்காரன் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு தெரியாம இன்னைக்கு முழிச்சிருக்கிறாங்க. நாம் என்ன பண்ண போறோம்? நாம் இன்னும் நம்மளுடைய உணர்வு மிகுதியால இடஒதுக்கீடு குறித்த வேட்கையை பெரிதளவில் கேட்க வேண்டும். நேற்று சொன்னது போலதான் நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். இதுதான் நமக்கான தருணம். நாம வந்து கரெக்டாக நம்மளுடைய மூமெண்ட்டை வந்து ப்ராக்ரஸ் பண்ணோம்னா, இயக்கணும்னா நிச்சயமாக நமக்கானது கிடைக்கும். இது அதற்கான தருணம். இப்போ திமுகவை வந்து விழிப்புதிங்க இருக்கிறாங்களா? இப்போ அவங்க ஒன்று என்ன பண்ணணும்? நாளைக்கு வந்து இல்லை இல்லை அது ஏதோ நடந்து நடந்து முடிஞ்சிடுச்சு, நம்ம கட்டாயம் கொடுத்துருவோம்னு சொல்லணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். இல்லைன்னா பேரளவுக்கு திருப்பி என்ன பண்ணுவாங்க? பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்தை நாடி தரவுகள் திரட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, நாங்கள் தரவுகளை திரட்ட முற்படுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு நம்மளை ஏமாளியாக்குவாங்க. ஸோ இதெல்லாம் நாம் மிக தெளிவாக மிக ஆழ்ந்து உணர்ந்து இந்த தருணத்தில் நம்முடைய செயல்பாடை முன்னெடுக்க வைக்க வேண்டும். இதை தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக பொலிட்டிக்கலாக எடுத்துட்டு இருக்கிறார். ஸோ நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இயக்கம் எல்லாமே இந்த இடஒதுக்கீடு தான். இந்த இடஒதுக்கீடை வென்றே தீர்வோம். நாளைய மறுதினம் நடக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த போராட்டத்திற்கு எல்லோருமே வாங்க. உங்களுடைய பகுதியில் இருக்கவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க, இடஒதுக்கீடு நமக்கு எந்த அளவுக்கு தேவை, அது எந்த அளவுக்கு அவசியம், நம்மளுடைய சந்ததிகள் வாழ்வதற்கு எந்த அளவுக்கு நமக்கு அது முக்கியத்துவம்ன்றதை எடுத்து கூறி எல்லாருமே கூப்பிட்டாங்க. ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக உட்கட்சி விவகாரம் நடந்திருந்தாலுமே கூட அவர்களுடைய இடஒதுக்கீடை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்பதில் அந்த உறுதியை அவர்கள் புரிந்து கொண்டு இன்னைக்கு எல்லாருமே வந்து நமக்கான தேவை என்ன, நமக்கு எப்படி இந்த மக்களை மழுங்கடிக்கலாம், அந்த வன்னியர்களை எப்படி ஏமாத்தலான்ற அளவுக்கு அவங்க திட்டம் தீட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டங்களிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால், அவருடைய சதி வலையிலிருந்து நாம் மாட்டாமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் உணர்வோடு விழிப்போடு நம்முடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர வேண்டும். அனைவரும் விழுப்புரத்துக்கு வாங்க, நம்முடைய உரிமையை உரத்த குரலால் உலகிற்கு தெரியும்படி கேட்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.